Welcome, நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நாம் பார்க்குறது வேர்ல்டில் ரெண்டாவது நீளமான பெரிய கடற்கரை Chennai Marina beach night visit தான் பார்க்குறோம். நைட்டில் எப்படி இருக்குது, ஸ்ட்ரீட்டு கடைகள், ஃபுட்டு எல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். பீச்சில் என்ட்ரன்ஸ் ஆகி நடந்து போயிட்டு இருக்கிறோம். நடந்து போகும்போதே என்ன பார்க்கலாம், குழந்தைய விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு இதெல்லாம் வச்சுட்டு வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் குதிரை எல்லாம் நிறையா இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறைய இது இருக்குது, கடைகளும் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஃபுட்டு ஃபுட்டு வேணும்னா ஃபுட்டு கிடைக்கும், டாட்டூ போடலாம். நிறையா ஃபுட் ஐட்டங்களே நிறைய எக்கச்சக்கமாக நிறையா ஐட்டங்கள் இருக்கிறது. நீ ஒவ்வொன்றா போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா என்ன என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறையா இடம் இருக்குது. அதை தான் நீங்கள் ஒன்றா பார்க்குறீங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டு ஒரு மீன் கடையை பார்த்து மீன் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். மீன் நல்லா டேஸ்டியாகவே இருந்துச்சு. நீங்கள் குதிரை சவாரி போகிறனாலும் குதிரை சவாரி போய்க்கலாம். ஆனால் போகிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக ரேட்டெல்லாம் பேசிட்டு போய்க்கிங்க. ஏன்னா இடையில இப்போ கொஞ்சம் ரேட் இஷ்யூலாம் வந்ததா வீடியோலாம் வந்துச்சு. அதனால் பார்த்துக்குங்க, ரேட்லாம் பேசிட்டு ஏறி போய்க்குங்க. அப்படியே கடற்கரைக்கு வந்தாச்சு. நான் போனது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நல்லா கூட்டம் இருந்துச்சு. கடற்கரை அழகாக ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு சரி அடுத்து ஒரு ரீல்ஸ் பண்ணலான்ட்டு சின்னதாக ஒரு ரீல்ஸ்.
அதையும் முடிச்சுட்டு காலிஃப்ளவர் பஜ்ஜி, மீன் எல்லாம் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஒரு சோடா குடிக்கலான்ட்டு சோடா கடைக்கு வந்தாச்சு. சோடாவும் வாங்கியாச்சு, அதை குடிக்கலாம்.
வீட்லயும் சாப்பாடுல இல்ல, டயர்டா இருக்கு.
டாட்டு.
ஐபி ப்ளூ
இப்போ நம்ம பலூன் சுடுறதான்.
எத்தனை அடிக்கிறாரு இதோட இதோட அந்த ப்ரௌன் கீழே ரெண்டு சுட்டிங்களா? மூணு மூணு சுட்டிங்களா?
ஐ மீன் ஒன்னுடைய.
ஒண்ணே ஒன்று தானா? ப்ரௌன் கீழே இருக்கு பாருங்க. நீங்க போடுறீங்களா?
எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது கடைகள் இதில் கீ செயினில் இருந்துச்சு.
அது அந்த கிராக் ஆன மாதிரி இருக்கு லைட்டா.
அரிசியில் பேர் எழுதி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அது ஒன்று எழுதி வாங்கிட்டு போகலாம், நம்ம சேனல் பேரை பிஎஸ்விஓ எழுதி வாங்கிட்டு போகலான்ட்டு அது எழுதி வாங்கிட்டு இருக்கிறோம்.